வணக்கம் யூடிவி தமிழ் நேயர்களே, இன்னைக்கு சிட்டியோட ஹாட் டாபிக்.
இந்த விளம்பரத்தில் நடிக்க கோடிக்கணக்கில் பணம் தருவதாக சொன்னார்கள். ஆனால் ஏழையிடமிருந்து பணத்தை வாங்கி அதை என்னிடம் விளம்பரத்திற்காக கொடுப்பார்கள். இந்த பணம் எனக்கு வேண்டாம் என்று அவர் மனம் திறந்திருக்கிறார்.
என்னை வச்சு ப்ரமோட் பண்ண நினைக்கிற தயாரிப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கொடுக்குற சம்பளம் அதை சேட்டலைட்ல காட்டுறதுக்கு அது எல்லாம் சேர்ந்து காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் தானே ஏறும். இந்த மாதிரி விளம்பரங்கள்லாம் செய்யாதவங்க ஒரு பொருளை நூறு ரூபாய்க்கு விற்க முடியும்னா இவ்வளவு செஞ்சால் அவங்க நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும், இருநூறு ரூபாய்க்கு தான் விற்க முடியும். விளம்பரத்துல நடிக்கிறதுனால எனக்கு மட்டும் பணம் வருது. என் சுய லாபத்துக்காக இன்னொருத்தரை நஷ்டப்பட வைக்கிறது மகா துரோகம் இல்லையா?
மத்தவங்க பொழப்ப கெடுக்கிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் நம்ம நாட்டுல இல்லாத வழியே இல்லை என்பதை உணர்த்துவதற்கு உதாரணமாய் இப்ப வந்திருக்கு மேட்ரிமோனியல் போட்டோகிராபி. பணம் கொடுத்தா போதும், நம்ம நடிகர் நடிகர்கள் பாலிட்டாயிலேயே பால்னு சொல்லி பாக்கெட் போட்டு விற்க வச்சிருவாங்க. நம்ம ஆளுங்க அவ்வளவு திறமைசாலிங்க. ஃப்ரீனா பெனாயில கூட குடிக்கிற நம்ம ஆளுங்களை பத்தி நாம இன்னும் எத்தனை காலம் பேச போறோம்? நம்ம மேட்ரிமோனியல்காரங்க பண்ற பக்காவான மேட்ரு சொல்றேன் கேளுங்க. உலகமயமாக்கல் என்ற பெயரில் சிறு தொழில் செய்கின்ற தொழிலாளர்களின் சிறகுகளை உடைக்கின்ற முதலாளிகளில் ஒருவனாக ஒட்டுமொத்த புகைப்பட கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்க வந்த வால்மார்ட் கம்பெனி தான் இந்த தமிழ் மேட்ரிமோனி போட்டோகிராபி என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு ஒளிப்பதிவாளரின் மொத்த உபகரணங்களும் மூன்று முதல் ஐந்து லட்சங்கள் வரை முதலீடு செய்துதான் இத்தொழிலை செய்து வருகிறார்கள். வருடத்தின் முகூர்த்த நாட்கள் மட்டுமே இவர்களுக்கு வேலை நாட்கள். இந்த குறைந்த நாட்களில் கிடைக்கும் சொற்ப வருமானத்தை கொண்டுதான் தன்னுடைய குடும்பத்தை நடத்தி வருகிறார்கள். இவர்கள் வாழ்வாதாரத்தில் மண்ணை அள்ளி போடும் கார்ப்பரேட் கம்பெனிகள் மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கும் என அஞ்சுகின்றனர். கார்ப்பரேட் கம்பெனிகளிடம் கல்லடிபடும் பல தொழிலாளர்களில் தாங்களும் இணைக்கப்பட்டு விட்டோமோ என்ற அச்சம் வந்துவிட்டது. இதுவரை நம் வீட்டில் நடந்த எந்த ஒரு சுப நிகழ்வையும் நமக்கு நன்கு தெரிந்த புகைப்பட கலைஞரை வைத்துதான் புகைப்படம் எடுத்து வந்தோம். இன்று நம்மவர்கள் விளம்பர மோகம் கொண்டு யார் எவர் என்றே தெரியாத ஒருவரை நம் வீட்டின் உள் அனுமதித்து புகைப்படம் எடுப்பது நம் சொந்த செலவில் தன் அந்தரங்கங்களை அடுத்தவருக்கு அள்ளித் தருவதற்கு ஒப்பாகும். இன்றைய சூழலில் ஒரு புகைப்பட கலைஞனின் சுய ஒழுக்கம் பண்பும் மாண்பும் தான். எடுத்த எந்த ஒரு புகைப்படத்தையும் எந்த சூழலிலும் சமூக வலைதளங்களிலோ சுய விளம்பரங்களிலோ பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் ஒரு புது புகைப்பட கலைஞன் நம் வீட்டு பெண்களின் புகைப்படங்களை கேண்டிட் ஷாட்டாக பல கோணங்களில் எடுத்து புகைப்படங்கள் வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து அவை எங்கெல்லாம் உலா வருகின்றன என்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? நடிகர்கள் சொன்னால் நல்லாத்தான் இருக்கும் என்ற மாயை உடையும் வரை இது சாத்தியப்பட வாய்ப்பே இல்லை. நண்பர்களே, நடியுங்கள். ஆனால் நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஒருபோதும் விலை போகாதீர்கள், துணை போகாதீர்கள். எங்களை மேலும் ஊக்கப்படுத்துவதற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.